அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். அல்லாஹுவுக்கு மிகவும் விருப்பமான செயல் எது என்று நான் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டதற்கு, தொழுகையை அதற்குரிய நேரத்தில் தொழுவது என பதிலளித்தார்கள். பிறகு எது என்று நான் கேட்டேன். பெற்றோர்களுக்கு நன்மை செய்வது என்று பதிலளித்தார்கள். பிறகு எது என்று நான் கேட்க, அல்லாஹுவின் பாதையில் அறப்போர் புரிவது என அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள் என்று அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் ஐநூற்று இருபத்து ஏழு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்மை சுற்றி வாழக்கூடிய மனிதர்களை திருப்திப்படுத்துவதற்காக அவர்களுக்கு பிடித்த செயல்களை செய்வதற்கு நாம் கடுமையாக முயற்சிக்கின்றோம். ஆனால் நம்மை படைத்து நம்முடைய தேவைகளையெல்லாம் நல்ல விதமாக நிறைவேற்றி கொண்டிருக்கக்கூடிய, இன்னும் மறுமையில் நம்மை விசாரித்து நமக்குரிய தீர்ப்பை வழங்கக்கூடிய சர்வ வல்லமை பொருந்திய அல்லாஹுவுக்கு விருப்பமான செயல்களை தேடி தேடி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் எப்பொழுதாவது நமக்குள் வந்திருக்கிறதா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். தொழுகையை அதற்குரிய நேரத்தில் தொழுது கொள்வது, பெற்றோர்களுக்கு நன்மை செய்வது, நம்மால் இயன்ற அளவிற்கு அல்லாஹுவின் மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக அல்லாஹுவின் பாதையில் போராடுவது ஆகியவற்றின் மூலமாகவே நாம் அல்லாஹுவுக்கு விருப்பமான செயல்களை செய்தவர்களாக ஆக முடியும் என்று இந்த ஹதீஸின் மூலம் அறிந்து கொள்கிறோம். முயற்சிப்போம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.